Welcome to kitchen Rani. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, red aval புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. புட்டு செய்கிறதுக்கு நம்ம முதல்ல red aval எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு 1/4 கிலோ பிடிக்கிற டம்ளரில் தான் இந்த அவல் எடுத்திருக்கேன். ஆனால் இது வந்து 1/4 கிலோ கிடையாதுங்க. அவல் வந்து வெயிட் கம்மியாக இருக்கும். ஆனால் 100 கிராம் தான் இந்த அவலோட வெயிட்டு. இதை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த புட்டு ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. பாருங்கள், நான் எந்த அளவுக்கு அரைக்கிறேன்னு சொல்லிட்டு பாருங்கள், ரவை சைஸில் ஆயிடுச்சு. இதை நம்ம என்ன பண்ணோன்னா, உப்பு தண்ணியும் தெளித்து நல்லா ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே ஊற வைக்கணுங்க. ஊற வச்சு தான் செய்யணும், அப்படியே செய்யக்கூடாது. அப்படியே செஞ்சிங்கன்னா ரொம்ப ஹார்டாகிடும். அதனால் தண்ணி தெளித்து ஒரு 20 நிமிஷம் நம்ம ஊற வைக்கலாம் இந்த மாவை. பாருங்க, நான் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கினேன். சால்ட்டு போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி தெளித்து நல்லா பெசரி மூடி வச்சிடலாங்க ஒரு 20 நிமிஷம். 20 நிமிஷம் கழித்து நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஹீட் பண்ணி அதில் மறுபடியும் இதை ஆவி காட்டலாம், வேக வைக்கலாம். இந்த புட்டு ரொம்ப உடம்புக்கு ரொம்ப சத்துங்க இது. நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி வந்து பச்சரிசி மாவுலேயே ஒரு புட்டு போட்டிருக்கோம், குழா புட்டு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். ரொம்ப ஹெல்த்தி, சுகர் பேஷண்ட்டு எல்லாருமே சாப்பிட்லாங்க இந்த புட்டு. நான் இது அவல் தான், இது red aval. பாருங்கள், நான் ஒரு 20 நிமிஷம் மூடி வைக்கிறேங்க. மூடி வச்சுட்டு நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஹீட் பண்ணிக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு இட்லி தட்டை வச்சுக்கலாம். அதில் இட்லி தட்டை வச்சு தண்ணி பாருங்க நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஒரு இட்லி தட்டை வச்சுட்டு அதில் வந்து ஒரு ஒயிட் கிளாத் போட்டுக்கலாம். இல்லைன்னா அந்த தட்டிலெல்லாம் ஒட்டிக்கும் அந்த மாவு. அதனால தான் ஒரு துணி ஒன்று போட்டுக்கிறேன், ஒயிட்டில் ஒரு துணி போட்டுக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஏற்கனவே கிளறி வச்ச இந்த அவல் மாவை இதிலே கொட்டிடலாம். பாருங்கள், இது மாதிரி கொட்டி நல்லா ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் இருந்தால் போதுங்க, நல்லா வெந்துருங்க இந்த அவல். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. நாங்கள் எப்போவுமே அவல் வாங்கினோன்னா அப்படியே தான் நாங்கள் சாப்பிட்றோம். இந்த வாட்டி தான் இது மாதிரி புட்டு ட்ரை பண்ணோம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு புட்டு. பாருங்க, நான் ஒரு 20 நிமிஷம் வச்சுட்டேங்க. இதை நம்ம கையில் எடுத்து நல்லா இப்படி திரட்டி பார்த்தோன்னு வச்சுங்களேன், பிசு பிசுன்னு ஒட்டாமல் நல்லா கையில் இப்படி திரண்டு வந்துருச்சுன்னா இந்த புட்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு புட்டு.
இது நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதுலேயே நம்ம தேங்காய், நாட்டு சர்க்கரை இதை போட்டுட்டு கொஞ்சமாக முந்திரி வறுத்து போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்களால் என் பையன் வந்து காலேஜ் போகிறதுனால எனக்கு அடிக்கடிக்கு வீடியோ எடுக்க முடியலங்க, சாரிங்க. இதுக்கு மேலே போடுவோம் அடிக்கடிக்கு வீடியோ. பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்துடுச்சு புட்டு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நான் கொஞ்சமாக முந்திரி வறுத்துக்கிறேன். நெய் ஊற்றி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கிறேன். அந்த மிச்சம் இருக்கிற நெய்யை கூட அந்த புட்டுலேயே ஊற்றிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என் பையனுக்கு நெய் பிடிக்கும், அதனால தான் நான் வந்து நெய் போட்டு வறுக்கிறேன். எனக்கு வந்து புட்டுக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க ஊற்றி சாப்பிட பிடிக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இடுப்புக்கும் நல்லா ஸ்ட்ரென்த், அது கொலஸ்ட்ரால்லாம் ஒன்றும் வராது. ஆனால் என் பையனுக்கு அந்த நல்லெண்ணெய் ஸ்மெல் பிடிக்காது, அதனால தான் நெய் ஊற்றிருக்கேன். பாருங்கள், நான் கொஞ்சமாக முந்திரி வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த புட்டுலேயே இந்த முந்திரியும் போட்டுக்கலாம். முதல்ல நான் கொஞ்சமாக தேங்காய் துருவி அதுக்கு மேலே கொஞ்சமாக நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். பாருங்கள், கொஞ்சமாக நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். உங்களுக்கு ஒயிட் சக்கரை பிடிக்குன்னா ஒயிட் சக்கரையும் போட்டுக்கோங்க. இந்த புட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, லைக் கண்டிப்பாக போடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோக்கு செல்லுக்கெலாம் போவோம் வீடியோ.